அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு கொஞ்சம் ஷார்ட்டாக, ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால இந்த பதிவு கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மதுரை மீனாட்சி திருமண நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா தேதி இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்று பன்னெண்டு வரைக்கும் திரியோதசி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை ஐந்து எட்டு வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. மாலை ஐந்து எட்டு வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து மகாவீர் ஜெயந்தி, பிரதோஷம் இருக்குது. சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சுப முயற்சிக்கு சு சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி நாலு நிமிடத்துக்கும் ம சூரியன் மறைதல் பார்த்திங்கன்னா மாலை ஆறு இருபத்தெட்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை இருக்குது. திரியோதசி திதியில் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்துருந்தீங்கன்னா, இவ்வளோ நாள் காத்திருந்த தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்றைக்கி எடுத்து செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆடல், டான்ஸ் கிளாஸ் கற்றுக்கிறதோ, கலை கற்றுக்கிறதோ, நகை விஷயமாக எந்த ஒரு வ வேலை பண்ணாலும் சரி, வண்டி ஓட்டுற பயிற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எழுத்து முதல் எழுத்து ஆரம்பிக்கிறதுக்கு இன்றைக்கி செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்குது. சந்திராஷ்டமம் ச சதய நட்சத்திரத்தில் இருக்குது. இன்றைக்கி அஸ்த நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம், அதாவது மாலை ஐந்து மணிக்கு மேலே என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சீமந்தம், பெயர் சூட்ட, சாமி கும்பிட, இதெல்லாமே திங்கக்கிழமை நீங்கள் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். குடமுழக்கு, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, புது வீடு புகுறதுக்கு, உயர் பதவியில் உள்ளவங்களை சென்று பார்க்கறதுக்கு, மரு மருந்து உண்ண, அதே மாதிரி பூப்பணித நீராட்டு விழா பண்ணுறதுக்கு. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உறுதி, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு நிறைவு, கடக ராசிக்கு பணம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு நடுக்கம், துலாம் ராசிக்கு சந்தோஷம், விருச்சிக ராசிக்கு பந்தயம், தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு செலவு, கும்ப ராசிக்கு சுபம், மீன ராசிக்கு ஜெயம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து சுப செய்திகளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபார முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறந்த நாளாக தான் இருக்குது. இந்த நாளை எல்லா விஷயத்துக்காகவும் பயன்படுத்திக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க மூலியமாக வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதுக்கு பின்னாடி மாலைக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். எந்த செயல் செஞ்சாலும் இன்றைக்கி நிதானமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்குது. இருந்தாலும் அதுக்கேற்ற போல் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தரும், அதே நேரத்தில் செலவுகளும் தரும். பழைய நண்பர்களை இன்றைக்கி சந்திக்கிறதுல ஆர்வம் அதிகமாகும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்படாமல் இன்றைக்கி நாளை வந்து சிந்திச்சு செயல்படுறது அவசியமாக இருக்கும். வரவும் செலவையும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய அமையும். வெளி வட்டார நட்பு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. உறவினர்கள் இன்றைக்கி உதவிகரமாக இருப்பாங்க. பெண்கள் வந்து வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளில் சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உற்றார் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் வீண் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்திற்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மனைவி வழி உறவினர்கள், கணவன் வழி உறவினர்கள் மூலியமாக இன்றைக்கி உதவி கிடைக்கும். வியாபார விஷயமாக பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு இது சாதகமான நாளாக தான் இருக்கும். நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது ஈஸியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பசங்க வழியில் கொஞ்சம் சுப செலவுகள் இருக்குது. ஆரோக்கியம் நல்லாவே முன்னேறும். குடும்பத்தோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். தர்ம காரியங்கள் செஞ்சு இன்றைக்கி மனம் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு தியானம் பண்ணுறதோ பிரார்த்தனை செய்கிறதோ நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பணப்பிரச்சனையிலிருந்து வெ விடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதுக்கு வந்து சிக்கனமாக செயல்பட வேண்டிய அவசியமாக இருக்கும். வாகனங்கள் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். குடும்பத்தினரை இன்றைக்கி வந்து அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எல்லாத்துலேயும் ஈஸியாக கிடைக்கும். சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி நாளில் உங்களுக்கு நல்ல பலன்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் இது வரைக்கும் இருந்த தடைகள் விலகும். அதே மாதிரி பசங்க உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்கிற நாளாக இருக்கும். குடும்பத்தோடு கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான பயணங்கள் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு அமையும். மன அமைதி நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க இன்னைக்கு உங்களுக்கு இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நினச்ச மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் தோன்றும். கொஞ்சம் சிக்கனமாக செலவு செஞ்சிங்க செலவு பண்ணிங்கன்னா ச கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும் செலவுகளை. பெரிய மனிதர்களோட அனுகூலம் கிடைக்கும். வியாபார விஷயத்தில் இருந்த அலைச்சல் கொஞ்சம் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சுமூகமாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் பேச்சு விவாதங்கள் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பர பொருட்கள் சே வாங்கிறதுனால இன்றைக்கி கையிருப்பு சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் பணப்பிரச்சனை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடையிறதுக்கு கொஞ்சம் பெரியவங்க கிட்டேருந்து ஆலோசனை கேட்கறது நல்லதாக இருக்கும். நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத விதமாக வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. இல்லைன்னா பண இழப்பு ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் கட்டுக்குள்ளே அடங்கியிருக்கிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா ஆதரவு நல்லா இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அனைவருக்கும் நன்றி. இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் பலன் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ம அடுத்து வர பலன்கள் பெருசாக விரிவாக இருக்கும்.